அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல நல்ல ஒரு தென்னந்தோப்புகள் சூழ வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தமாக அஞ்சு ஏக்கர் விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா பழனி டு தாராபுரம் போகிற மெயின் ரோட்டில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தார் ரோடு முகப்புலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. அஞ்சு ஏக்கர் கிணறு இபி கனெக்ஷனோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த இடத்துல ஓனர் தங்குறதுக்கு பெரிய பண்ணை வீடு ஒன்று, அது போக சர்வன் கோட்ரஸும் வந்துட்டு தனியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாற்பது மாடுகள் கட்டுற அளவுக்கு பராமரிக்கிற அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாடு ஷெட்டு வந்து இருக்குது. தென்னை மரங்கள் வாழை மரங்களோட இந்த தோப்பு வந்து விற்பனைக்கு இருக்குது. நூற்றி எழுபத்தி ரெண்டு அடி ரோடு முகப்புலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருது. அது மட்டும் இல்லாமல் சண்முக நதி கரை ஓரமாக வந்துட்டு இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு பெரிய பங்களா வீடு பண் பண்ணை வீடு ஒன்று இருக்குது. பழனி டு தாராபுரம் போகிற மெயின் ரோட்லேயே வந்துட்டு இந்த பண்ணை வீடு தோப்போட விற்பனைக்கு இருக்குது. மொத்தமாக அஞ்சு ஏக்கர். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.